மகர ராசி உங்களுக்கான செப்டம்பர் மாத ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ மகர ராசி உங்களுக்கான பொதுவான பலன்கள் என்ன இந்த செப்டம்பர் மந்த் அப்படின்றது ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ மகரம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதம் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து கூண்டு கிளி மாதிரி அடைபட்டு இருந்திருப்பீங்க. எதாக இருந்தாலும் கோர்ட்டுக்கு இந்த பக்கம் நான் நிற்கணும், அந்த பக்கம் நான் பா நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் இருந்திருக்கும். ஸோ ஏதோ ஒரு அன்கம்ஃபர்ட் ஜோனில் இருந்திருக்கலாம், இல்லை வந்து கம்ஃபர்ட் ஜோன் நினச்சிட்டு ஒரு விஷயத்தில் முடங்கி இருந்திருக்கலாம். பட் அந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லேருந்தும் நீங்கள் ரிலீஸ் ஆக போகிறீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங் காட்டுது, சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் நிறைய யோசிப்பீங்க. அதாவது மென்டலி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். மென்டலி நீங்கள் நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ணுவீங்க. உங்களோட தாட் ப்ராசஸ் மாறப்போகுது, உங்களுடைய பர்செப்ஷன் மைண்ட் செட் மாறப்போகுது, நீங்கள் ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க அப்படின்றது மாறப்போகுது. ஸோ ஏதோ ஒரு இறுக்கமான சூழ்நிலை இல்லை இறுக்கமான மனிதர்கள், இந்த விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து வெளியேற போகிறீங்க. ஸோ அதிலிருந்துலாம் வந்து அந்த கேட்லேருந்து வெளியே ரிலீஸ் ஆக போகிறீங்க. ஸோ உங்களுக்கான பாதையை நோக்கி, உங்களுக்கான வாழ்க்கையை நோக்கி வந்து போக போகிறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு வந்து நடக்க இருக்கு. ஸோ மகரம் ஓகே ஸோ மகர ராசியில் இருக்கக்கூடிய ஸோ மகர ராசியில் இருக்கவங்களுக்கான ரிலேஷன்ஷிப் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பேலன்சிங் கிடைக்கும் அப்படின்றது, ஒரு கிவ் அண்ட் டேக் கரெக்டாக இருக்கும். நீங்கள் என்ன உங்கள் பர்சனுக்கு கொடுக்குறீங்களோ அது உங்கள் பர்சன் உங்களுக்கு அதே திருப்பி கொடுப்பாரு. ஸோ அந்த பேலன்சிங் கரெக்டாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி இவங்களுடைய தலையீடுகள் ஆர் இவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க, லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா அது கமிட்மெண்ட், கம்யூனிட்டி சார்ந்த விஷயங்களில் இன்வால்வ் பண்ணுறது, இந்த மாதிரியான ப்ராசஸ் பண்ணுவீங்க. அண்ட் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்கன்ற போதும் ஸோ நீங்கள் உங்கள் பார்ட்னர் மட்டும் இல்லாமல் உங்களுடைய கம்யூனிட்டி உங்களோட ரிலேஷன்ஷிப்பை அக்செப்ட் பண்ணிக்கிற விதமாக சில விஷயங்களை பேலன்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ உங்கள் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்கான விஷயங்கள்லாம் ஏற்படும், பேலன்ஸ்டாக போவீங்க. அண்ட் ரெண்டு பேருடைய மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் கூட உங்களுக்கு ஒரு நல்ல கம்யூனிட்டியாக, ஒரு நல்ல சர்க்கிளாக க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். ஸோ நீங்களும் உங்கள் பார்ட்னரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க நிறைய. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்காகவும் விட்டு கொடுத்து போவீங்க. ஸோ அதை பெஸ்ட்டாக கொண்டு போகணும்னு நினைப்பீங்க. ஸோ இப்படியான விஷயங்களும் நடக்கும். ஸோ மகர ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் ப்ரொஃபஷ்னல் வைஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ தொழில் ரீதியாக வேலை சார்ந்து ரொம்ப வந்து கண்மூடித்தனமாக இருக்கக்கூடாது, விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு இருக்குது. ஏன்னா உங்களுடைய உழைப்பை சுரண்டுற விதமாக, உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை சுரண்டுற விதமாக சில விஷயங்கள் நடக்கும். ஸோ சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு சாதகமானவர்கள் அப்படின்னு நீங்கள் நம்பக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் செய்ய போகிறீங்கன்னா அதற்கு அதனுடைய ஐடியாஸ் வந்து மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு சில ஐடியாஸ் இருக்கும், அதை மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ எந்த விதத்தையும் எந்த விஷயங்களையும் தொழில் ரீதியான விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா உங்ககிட்டயே எல்லாமே வந்து வாங்கிட்டு தென் அவங்க அந்த விஷயத்தை வந்து எடுத்து நடத்திட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுடைய அந்த உழைப்பு வீணடிக்கப்படும் மற்றவங்களால். ஸோ உங்களுடைய பேர் மற்றவங்க வந்து வாங்கிக்கிறதுக்கும் அதற்கான ப்ராசஸும் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்குது. உங்கள் ஐடியாவை கேட்டு உங்களையே வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரியான விஷயங்களும் நடக்கும். ஸோ அப்போ அவேராக இருக்கணும். இப்போது இந்த பர்சன் கிட்டே இந்த விஷயத்த நம்ம சொல்கிறோம், இதனுடைய விளைவு என்ன அப்படின்றத யோசித்து பேசணும், யோசித்து முடிவுகள் எடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை நம்பாமல் உங்களை நம்பி நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் தொழிலில் விஷயங்களை அடுத்தடுத்து மூவ் பண்ணுறீங்கன்னா அது பெஸ்ட்டாக இருக்கும். யாரையும் நம்ப வேண்டாம் பொதுவாக அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மகர ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பாசிபிலிட்டிஸ், அதாவது ஒரு வாய்ப்பு போனால் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு திறக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணணும், ஒரு ஸ்டடீஸ் வந்து ஒரு இந்த காலேஜ் வந்து ஜாயின் பண்ணணும், இந்த யூனிவர்சிட்டி ஜாயின் பண்ணணும் அப்படிலாம் இருப்பீங்க. மனசுக்கு அது பிடிச்சிருக்கும். ஸோ அந்த மனசுக்கு பிடிச்ச வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். ஆனால் அந்த ஒரு வாய்ப்புகள் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அகைன் நீங்கள் வந்து ட்ரை பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஒரு வாய்ப்புகள் இழந்தாலும் இந்த மாதம் இன்னொரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆர் இந்த மாதத்துலேயே இந்த மந்த் ஸ்டார்டிங் ஒரு வாய்ப்பு வந்து போனாலும் மந்த் எண்டுக்குள்ளே இன்னொரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அப்போ உங்கள் மனசுக்கு பிடிச்சது எதுவோ அதை சார்ந்த விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வாய்ப்புகள் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். அது இந்த மாதம் ஒரு ரெண்டு மூணு வாய்ப்போடு வரும் அப்படின்ற மாதிரி ரீடிங்கில் வருது. ஸோ மகர ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது, முதியவர்கள் கண்டிப்பாக நிறைய வந்து சிந்தனை செய்கிறது, ஸோ அந்த சிந்தனையை செயல்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய ஈடுபடுவீங்க அப்படின்னு இருக்குது. வயிறு சார்ந்த பிரச்சனைகள், உடல் நல கோளாறுகள் இதெல்லாம் வந்து கிளியர் ஆகும் அப்படின்னு இருக்குது. ஸோ உங்களுக்குள்ளே நல்ல ஒரு எனர்ஜி இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நிறைய விஷயங்களை வந்து கோத்ரூ பண்ணுவீங்க. அதாவது ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. ஒரு குழந்தைத்தனமான அந்த ஆக்டிவிட்டி உங்களுக்குள்ளே வந்து தென்படும். ஸோ உங்களுடைய எந்த காரியம் எடுத்தாலும் எந்த விஷயம் எடுத்தாலும் ரொம்ப நாலேஜ்டாக வந்து சிந்திப்பீங்க. பர்ச அதாவது தொலைநோக்கு பார்வையோடு சிந்திப்பீங்க. ஸோ அது கண்டிப்பாக அது அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சிருப்பீங்க, அது இப்போ நடக்கிறத, இப்போ அதற்கான விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும்.
ஸோ அப்போ மற்றவங்களும் உங்ககிட்ட ஐடியா கேட்டால், உங்ககிட்ட சஜஷன் கேட்டால், உங்ககிட்ட ஒரு கைடன்ஸ் எடுத்துட்டா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தேடி வரக்கூடிய டைம் பீரியட் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ நிச்சயமாக உங்களுடைய சிந்தனை ஆற்றல், உங்களுடைய அறிவாற்றல் இது எல்லாமே வந்து பன்மடங்கு ஆகும். இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். அண்ட் நீங்களும் ஏதோ ஒரு உற்சாகத்தோட, ஏதோ ஒரு சந்தோஷமான மனநிலையோட குதூகலமாக இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இருக்கக்கூடிய அந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழணும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் இந்த மாதம் மேற்கொள்வீங்க. ஸோ இந்த மகர ராசியில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதம் எந்தெந்த கலர்ஸை யூஸ் பண்ணால் உங்களுக்கு பாசிட்டிவாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து வயலட் கலர் யூஸ் பண்ணலாம், எல்லோ கலர் யூஸ் பண்ணலாம் அண்ட் க்ரீன் கலர் யூஸ் பண்ணலாம். And yellow colour, green colour, இந்த மூணு கலர்ஸை நீங்கள் ரேண்டமாக இந்த மாதம் ஃபுல்லாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறையா பாசிட்டிவான விஷயங்கள், சக்ஸஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இப்போ இந்த மகர ராசியில் இருக்கவங்களுக்கு நீங்கள் இந்த மாதம் எந்த கடவுளை வழிபடலாம், எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து விஷ்ணு பகவானை வழிபடணும். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் டெய்லியும் படிக்கிறது, இல்லை படிக்க முடியலனாலும் வீட்டில் ஓட விட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம். விஷ்ணு சம்மந்தமான ஃபாலோவிங் விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். அண்ட் விஷ்ணு பகவானை நீங்கள் வழிபடலாம். ஸோ பெருமாளினுடைய அம்சமான விஷ்ணுவை நீங்கள் வழிபடலாம். அதுவும் விஷ்ணுவுக்கு, பெருமாளுக்கு தாமரை மலர் வாங்கி கொடுத்து நீங்கள் பூஜைகள், வழிபாடுகள் இதெல்லாம் வந்து செய்யும் போது ஸோ உங்களுக்கு ஸோ உங்களுக்கு மனதால் ஏற்பட்ட காயங்கள், மனதால் இருக்கக்கூடிய ஒரு சில அந்த சைல்டுஹுட் ட்ராமான்னுவாங்க, அந்த அந்த உள்ளுக்குள்ளே அந்த ரணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ரணம் எல்லாம் வந்து கிளியர் ஆகும். அண்ட் மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை சக்ஸஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங் கிடைக்கும். அண்ட் உங்களோட ஃபேமிலியிலேயே நீங்கள் ஒரு நல்ல ஒரு சிறந்த மனிதர் அப்படின்ற ஒரு பேர் எடுக்கக்கூடிய நிறைய தருணங்கள் உங்களுக்கு வந்து உருவாகும். அண்ட் உண்மையாக நீங்கள் உண்மையாக இருந்ததுக்கு என்ன பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றதும் உங்களுக்கு வந்து தெரிய வரும். அண்ட் மற்றவங்களும் அதை பார்த்து உங்கள் வழியில் நடக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கணும்னா இந்த மாதம் நடக்கும். அதற்கு நீங்கள் விஷ்ணு பகவானை வழிபடுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ விஷ்ணு பகவானாக அவதரிச்சிருக்க கோவில் எதுன்னு பார்த்து நீங்கள் பக்கத்தில் இருக்க கோவில்களுக்கு ஃபேமிலியோடு போயிட்டு வர்றதும் பெஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதம்.